நவதிருப்பதி என்று சொன்னாலே நமக்கு முக்கியமாக நினைவுக்கு வருவது ஒரு மிகச்சிறந்த மிக விசேஷமான ஒரு நிகழ்ச்சி, ஒன்பது கருட சேவை. இந்த நவதிருப்பதிகளில் இருக்கக்கூடிய எல்லா எம்பெருமான்களும் நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திர மகோத்சவமான வைகாசி விசாகம் அந்த சமயத்திலே ஐந்தாம் திருநாள் ஐந்தாம் திருநாள் அன்று எல்லா எம்பெருமான்களும் தங்கள் தங்கள் திவ்யதேசங்களிலிருந்து, அதாவது ஆழ்வார் திருநகரி தவிர மற்ற ஏழு திவ்யதேசங்களிலிருந்து எட்டு எம்பெருமான்களும் ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளுவார்கள். அதிகாலையிலே ஒவ்வொரு எம்பெருமான்களாக வந்து சேர்ந்து திருக்கோயிலின் வாசலில் இருக்கக்கூடிய மண்டபத்திலே கூடுவார்கள். அப்பொழுது நம்மாழ்வார் ஒவ்வொரு எம்பெருமானையும் மங்களாசாசனம் பண்ணி வரவேற்று திருக்கோயிலுக்குள்ளே அனுப்பி வைப்பார். திருக்கோளூரிலிருந்து வைத்தமாநிதி பெருமாளோட மதுரகவி ஆழ்வாரும் எழுந்தருள்வார். இப்படி எல்லாரும் உள்ளே வந்து சேர்ந்த பிறகு எல்லாருக்கும் திருமஞ்சனமாகும். அன்றைய தினம் மதியத்திலே எல்லாருக்கும் திருமஞ்சனமாகும். அந்த திருமஞ்சனம் முடிந்து இரவு வேளையிலே எல்லாரும் எல்லா எம்பெருமான்களும் கருட வாகனத்திலே எழுந்தருள பண்ணப்பட்டு நம்மாழ்வார் ஹம்ச வாகனத்திலே எழுந்தருளி மதுரகவி ஆழ்வார் பரங்கி நாற்காலி, பரங்கி நாற்காலிங்கிறது தந்தத்தாலே பண்ணப்பட்ட ஒரு வாகனம், அதிலே எழுந்தருளி இப்படி இவர்கள் அனைவருமாக சேர்ந்து இந்த ஆழ்வார் திருநகரில் இருக்கக்கூடிய திருவீதிகளிலே புறப்பாடு கண்டருள்வார்கள். இதெல்லாம் நடந்து முடிவதற்கு மறுநாள் அதிகாலை ஆகிவிடும். எல்லாரும் திருக்கோயிலுக்கு முன் உள்ள மண்டபத்துக்கு வந்து சேர்ந்து அந்தந்த எம்பெருமான்கள் அவரவர்கள் பல்லக்கிலே திரும்பவும் எழுந்தருள பண்ணப்பட்டு அவர்களுடைய திவ்யதேசங்களுக்கு புறப்படும் சமயத்திலே மீண்டும் நம்மாழ்வார் வந்து அவர்களுக்கு மங்களாசாசனம் பண்ணி அந்தந்த எம்பெருமான்களை வழி அனுப்பி வைப்பார். அதற்கு பிறகு நம்மாழ்வாரும் பொலிநின்ற பிரானும் தங்களுடைய சந்நிதிகளுக்கு எழுந்து வருவார்கள். இது இந்த வைகாசி விசாகத்திலே ஐந்தாம் திருநாள் அன்று நடக்கக்கூடிய அற்புதமான வைபவம். இது விசேஷமான ஒரு உற்சவம் இந்த பிராந்தியத்திலே நடக்கக்கூடியது.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.